நாட்டு மாடு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. ஆதிரா கேட்டல்ஸில் இன்றைக்கான பதிவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மூன்றாம் ஈத்துங்க ரெட் சிந்தி மாடு. மாடு நல்லா குணகுணமான மாடுங்க. ரொம்ப சாதுவான மாடு. நல்லா உடம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா உடசலான உடம்புங்க. நல்லா பெருங்கூட்டு உடம்பாக இருக்குதுங்க. நல்லா பெருவெட்டு மாடாக இருக்குது. நல்ல தலையமைப்புங்க. நல்ல கொம்பு அமைப்பு. உடம்பு நல்லா எலும்பு கணத்தில் நல்லா கால் ஊக்கத்தில் தெளிவான மாடாக இருக்குதுங்க. நல்லா திமிலேத்தமுங்க. நல்லா வால் நல்லா இறக்கமான வால் அமைப்பு. நல்லா புறவேத்தமுங்க. நல்லா பெரு உடம்புல பெருவெட்டான மாடாக இருக்குது. பால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 6, சாயந்தரம் 5, ஒரு நாளைக்கு 11 லிட்டர் கறவை தெளிவாக கறக்கலாமுங்க. போன ஈத்து ரெண்டு ஈத்தாவே வந்து காலையில் 6, சாயந்தரம் 5, ஒரு நாளைக்கு 11 லிட்டர் கறவை கறந்துக்கிட்டு இருந்த மாடுங்க. நல்ல காம்பமைப்புங்க. நல்ல மடி அமைப்பு. பின்மடி நல்லா சுருக்கம் இருக்குதுங்க. நல்லா மடி விட்டுக்கிட்டு வருதுங்க. காம்புகள்னால நல்லா பூ காம்பாக இருக்குங்க. நல்லா தமுருங்க. நல்லா பீரோட தெளிவான மாடாக இருக்குது. கறக்கிறது ரொம்ப சுலபமாக கறந்துக்கலாமுங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. கால் அணைக்காமல் ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரும் பிடிச்சிக்கலாம். ரெண்டு பேருமே பால் கறந்துக்கலாமுங்க. நல்ல குணவனத்தில் ரொம்ப சாதுவான மாடாக ஒரு ரெட் சிந்தி மாடு இருக்குதுங்க. நல்ல பெருவெட்டு மாடாக இருக்குது. நல்ல கறவையில் அதிக கறவையில் ஒரு மாடு இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். ரொம்ப குணம்ங்க. ரொம்ப சாதுவான மாடு. நல்ல உடல் அமைப்பில் நல்ல மடி அமைப்பில் தெளிவான மாடாக இருக்குது. மிஷின் கறவையாகவும் நம்ம வச்சு கறந்துக்கலாமுங்க. அல்லது கையிலே கூட கறந்துக்கலாம். அந்த அளவுக்கு வந்து ரெண்டுக்குமே பழக்கப்பட்ட மாடு தானுங்க. தாளுதனே நல்லா குடிச்சிக்குதுங்க. மேய்ச்சல் நல்லா மேய்ஞ்சிக்குது. நல்லா தெளிவான மாடாக இருக்குது. இந்த சினை மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 67,000 ரூபாய்ங்க. இந்த மாடு இருக்கிறது திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இந்த மாடு இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம். அல்லது ஃபோனில் பார்த்துட்டு அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. நம்ம பண்ணைக்கு நீங்கள் நேரில் வரணும் அப்படின்னா கூகுள் மேப்பில் ஆதிரா கேட்டல்ஸ்னு கொடுத்தீங்கன்னாவே நம்ம பண்ணையோட லொக்கேஷன் உங்களுக்கு வந்துருங்க. அதை பார்த்துட்டு நீங்கள் நேரில் வந்து தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாமுங்க. ஒரு மாடு தான் ஒரு கன்று தான் வாங்குறீங்க, ரொம்ப தொலைவில் இருக்கிறீங்க, உங்களுக்கு வாடகை அதிகமாக வருதுன்னு நினச்சிங்கனாலும் நம்ம ஜாயிண்ட்டு வாடகைக்கு உங்கள் இடத்துக்கு கொண்டாந்து விட்டுக்கலாமுங்க. அட்வான்ஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் இடத்துக்கு கொண்டாந்து இறக்கி கொடுத்துட்டு நாம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் வாங்கிக்கலாமுங்க. நல்ல மாடுகள் நல்ல கன்றுகள் நம்ம தொடர்ந்து விற்பனை பதிவுகள் போட்டுக்கிட்டு வரோம். நாள்தோறும் பதிவுகள் போட்டுக்கிட்டு வரோம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலை பார்த்துக்கிட்டு வாங்க. மதியம் 12 மணிக்கு மேலே 1 மணிக்குள்ளே நம்ம பதிவுகள் தொடர்ந்து போட்டுக்கிட்டு வரோமுங்க. தொடர்ந்து நம்மளோட சேனல் பார்த்துக்கிட்டு வாங்க. நம்மளோட சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோமுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்க நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற பதிவு வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நீங்கள் அதை பார்த்துட்டு உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை தேர்வு செய்கிறதுக்கு ஏதுவாக இருக்குங்க. நன்றி, வணக்கம்ங்க.